11வது மாத குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் சுபாஷ் என்ற யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க எங்களுடைய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும், அது இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நம்மளை பின்தொடரக்கூடிய ஃபாலோவர், சப்ஸ்கிரைபர் போன்றவங்க அனைவருக்கும் எங்களுடைய பேரன்பு கொண்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து ஒரு 6வது அத்தியாயம் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். 6வது அத்தியாயம், 1வது அத்தியாயத்துலேருந்து நம்ம தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கோம். 1வது அத்தியாயம் முடிஞ்சிச்சு, 2வது அத்தியாயம் முடிஞ்சிச்சு, நிறைவு விழா பெற்றுச்சு, 3வது அத்தியாயம் நிறைவு விழா பெற்றுச்சு, 4வது நிறைவு விழா பரிசளிப்பு விழா நடத்தி முடிச்சாச்சுன்னா கொடுத்துட்டு இருக்கோம் பரிசு கொஞ்சம் கொஞ்சமாக. அதே மாதிரி இப்போ அந்த வரிசையில் 6வது அத்தியாயத்தோட 11வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். 11வது மாத குழுக்களுக்கு என்னென்ன நம்ம பரிசு அறிவிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு 5 பேரை நம்ம தேர்ந்தெடுத்து இந்த மாதம் ஏற்கனவே வந்து 10 மாதம் சிறப்பாக குழுக்கள் நடத்தி முடிச்சாச்சு. சிறப்பாக கலக்கி முடிச்சு ஒவ்வொரு மாத குழுக்கள்லையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலிகளுக்கு நம்ம சிறப்பான பரிசை கொண்டு அவங்க வீடு தேடி கொண்டு சென்று கொண்டு கொடுத்துருக்கோம். அந்த நன்மதிப்பு அந்த பெரும் புகழோட தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட 6வது அத்தியாயத்தோடைய 11வது மாத குழுக்களுக்கு வந்திருக்கோம். 11வது மாத குழுக்களில் வந்து 5 பேரை தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன பரிசு நம்ம கொடுக்க போறோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். முதலாவதா ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து 2 கிராம் தங்கத்தோடு அவங்களுக்கு பரிசா கிடைக்குது. அடுத்து ரெண்டாவதா ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து, அதாவது wooden plus cushion sofa, wooden plus உட்டில் இருக்கும், மேலே குஷன் வச்சிருப்போம். அந்த மாதிரி உட்டன் சோஃபா ஒரு நபர் கிடைக்க போகுது. ரெண்டாவது நபருக்கு குஷன் சோஃபா, உட்டன் சோஃபா கிடைக்க போகுது. மூன்றாவதா ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு 190 லிட்டர் பிரிட்ஜ், அதாவது வயல்ஃபீல்ட் கம்பெனி பிரிட்ஜ் வந்து பேசிக் மாடல் வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். நான்காவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ்ல உற்பத்தி பண்ண குயின் சைஸ் கட்லு ப்ளஸ் 4 மேட்ரஸ் 2 பில்லோ அந்த பரிசு கொடுக்க போகிறோம். அஞ்சாவதாக ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து ஒரு குக்கர், ஒரு கிரைண்டர், ஒரு ஸ்டவ் அடுப்பு, ஒரு மிக்சி ஆகிய மொத்தம் இந்த 5 பொருள் சேர்ந்து ஒரு ஆளுக்கு கொடுக்க போகிறோம். ஆக மொத்தம் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய 6வது அத்தியாயத்தோடைய 11வது மாத குழுக்களை வந்து மொத்தம் 5 பேரை தேர்ந்தெடுத்து 5 பேருக்கு நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். இந்த பரிசு கொடுக்கறதெல்லாம் ஒரு பழம் பொருந்திய பழம், அதாவது என்ன, ஒரு சிங்கத்தை பார்த்தா சிங்கத்துக்குன்னு ஒரு பழம் இருக்கும், யானைன்னு ஒரு பழம் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பழம் இருக்கும். இப்போ நம்ம ஒருத்தர் வந்து கடுகுனா ரொம்ப சின்னதாக இருக்குது, அதுக்கு என்ன இருக்க போகுது அப்படின்னு நினச்சோம்னா அந்த கடுகு போட்டால் தான், தாளிச்சா தான் அந்த சாம்பார் நல்லா இருக்கும். அதான் கடுகுக்கு கூட ஒரு பழம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர், அதாவது சின்னதாக இருக்கட்டும், பெருசாக இருக்கட்டும், பெரிய விலங்கா இருக்கட்டும், பெரிய ஆனைக்கு ஒரு பழம் இருக்குது, சிங்கத்துக்கு ஒரு பழம் இருக்குது, சாதாரண பூனைக்கு ஒரு பழம் இருக்குது, எலிக்குன்னு ஒரு பழம் இருக்குது. இதான் ஏருக்கு சொல்லனா பழம். பழம்னா என்ன, ஒரு பழம் பொருந்திய ஒருத்தர் வந்து சிறப்பாக செய்வாங்க, இந்த வேலையை கொடுத்தா அவங்களால சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பழம், பலம் மிக்கவர்கள். பழம் வந்து இவங்கள்ட்ட கொடுத்தா இந்த வேலையை செஞ்சிருவாங்க கரெக்டா, இவங்களால தான் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழம், அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமை பழம், அதாவது மிக திறமையான பழமை பலம் வாய்ந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ். இந்த அந்த அத்தியாயம் வந்து 1வது அத்தியாயத்துல இருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயம் பப்பர் மேல பரிசுகளுக்கு நடத்திட்டு இருக்கு. பழம் பொருந்தினா எப்படி எப்படி நம்ம என்ன பழம் இருக்கு, அதாவது சுபாஷினி என்டர்பிரைஸில் வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் உற்பத்தி நிலையம் இருக்குது. அதாவது குஷன் சோஃபா செய்கிறதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது, உட்டன் சோஃபா செய்கிறதுக்கு தனி செக்ஷன் இருக்குது, அதாவது 2 door plywood bureau dressing table செய்கிறதுக்கு தனி செக்ஷன் இருக்குது, அதாவது mattress, foam mattress, spring mattress, இலவ மஞ்சு மேட்ரஸுக்கு தனி செக்ஷன் இருக்குது. இத்தனை பலம் பொருந்திய ஒரு சுபாஷினி என்டர்பிரைஸ் தான் நம்ம அத்தியாயம் நடத்துது, பம்பர் மேலே அத்தியாயம் நடத்துது. அதனால தான் இத்தனை பேர் நம்ம 1வது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட 9 அத்தியாயம் வரைக்கும் நம்ம ஆள் சேர்க்க முடிஞ்சுச்சு. எப்படின்னா ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நம்ம வந்து 500 பேர் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5000லேருந்து 4500 பேர் பக்கம் நம்ம உறுப்பினர் சேர்த்து மாபெரும் அந்த ஒரு சிறுசேமிப்பு திட்டத்தை அவங்களுக்கு மனசில் உருவாக்கி மாதம் மாதம் செலவோட செலவு 1000 ரூபா சேமிப்பு கட்டுங்க, உங்களுக்கும் நீங்கள் அதாவது இடையில நீ அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இடையில பரிசு கிடைச்சிடும். அப்படி இடையில தேர்ந்தெடுக்கப்பட்டாட்டியும் கடைசி மாதம் உங்களுக்கு அந்த ஒருத்தப்பலான அந்த நீங்கள் கட்டின பணத்துக்கு ஒருத்தப்பலான நம்ம பரிசு நம்ம உற்பத்தி நிலையத்தில் உற்பத்தி பண்ணுற கட்டில் பத்தியாக இருக்கட்டும், சோபாவாக இருக்கட்டும், 3 door plywood bureau, dressing table, இது மாதிரி எல்லாமே நம்ம மாற்றி நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது உற்பத்தி பண்ணுற பொருள் கட்டில் வேணும்னா மெத்து சோபா எடுத்துக்கோங்க, சோபா இல்லைன்னா 3 டோர் பிளைவுட் எடுத்துக்கோங்க. அது மாதிரி நம்ம சொல்லி சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 1வது அத்தியாயத்துலையும் 2வது அத்தியாயம், 3வது அத்தியாயம், 4வது அத்தியாயம் எல்லாம் சிறப்பாக நடத்தி முடிச்சு பரிசளிப்பு விழா நடந்துட்டு இருக்கு. அதாவது சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தவரைக்கும் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் சுற்றளவில் கிட்டத்தட்ட நம்ம மருங்காபுரி வட்டத்திலிருந்து மணப்பாறை வரைக்கும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்கோம். இந்த பக்கம் தோரங்குச்சி, வையம்பட்டி, பொன்னமராவதி, கலிங்கப்பட்டி, நத்தம், இந்த பக்கம் கோயில்பட்டி, விராலிமலை, அகரப்பட்டி, இந்த மாதிரி எல்லா ஊர்லையும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்கோம். இங்கே எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா நம்ம 1வது அத்தியாயத்துலேருந்து 4வது அத்தியாயம் சிறப்பாக பரிசு கொண்டு கொடுத்துட்டு இருக்காங்க, கரெக்டாக நல்ல பொருளாக கொண்டாந்து சேர்த்துறாங்க. ஆனால் டைம் தான் கொஞ்சம் ஆகுது. அதாவது இப்போ குலுக்கி முடிச்சா அடுத்து ஒரு மாதம் இல்லை 1.5 மாதம் இல்லை ஒரு 30 நாள் 40 நாள் இந்த மாதிரி டைம் தான் ஆகுதே ஒழிய பொருள் எந்நேரமாக இருந்தாலும் அவங்க வீடு தேடி கொண்டாந்து கொடுத்துட்றாங்க அவங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு அடிப்படுது. அதனால தான் என்ன சொல்கிறாங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் 1வது அத்தியாயத்துலேருந்து 9 அத்தியாயம் நான் வந்து சேர்த்து ஆள் சேர்த்துருக்கீங்க, 1லேருந்து 4 வரைக்கும் நீங்கள் சிறுசேமிப்பு திட்டத்தை சேர்த்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்கள் 10வது அத்தியாயம் ஆரம்பிங்க சார். ஏற்கனவே பரிசு பெற்றவர்கள், அவங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, இது மாதிரி எல்லாருமே வந்து நீங்கள் அடுத்த 9வது அத்தியாயம் 10வது அத்தியாயம் ஆரம்பிங்க அப்படின்னு அவங்களுடைய வற்புறுத்தல் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு 2 மாதம் டைம் கொடுங்க, இல்லை ஒரு மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் அடுத்து 10வது அத்தியாயம் ஆரம்பிக்க போகிறோம். ஆனால் வெகு விரைவில் உங்களது சுபாஷ் என்டர்பிரைஸோடைய 10வது பம்பர் மேலே அத்தியாயம் ஆரம்பிக்க போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை, ஆரம்பிச்சிருவோம். அதுக்கான அந்த என்னென்ன நம்ம பரிசு கொடுக்கலாம், ஏற்கனவே நம்ம என்னென்ன பரிசு கொடுத்தோம், அதில் இருந்து இன்னும் மாடிஃபிகேஷன் என்ன பண்ணி மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன போய் அவங்களால இப்போ மாதம் மாதம் சிறு சேமிப்பில் செலவோட செலவு 1000 ரூபா கட்டுறாங்க, அதுலேயும் ஒரு சிறப்பான பரிசு பொருட்கள் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் ஏற்கனவே போட்ட மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக மாடிஃபிகேஷன் பண்ணி அதுக்காக அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ரெடி பண்ணேன்னா எப்படி இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துலேருந்து எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய 10வது அத்தியாயத்தோடைய சீட்டு எல்லார் கையிலையும் கொடுத்துருவோம். கொடுத்து எங்களுக்கு பலமே பார்த்தீங்கன்னா, பலம்னா யாருன்னா நம்மளுடைய ஏஜென்ட்டுக்கு தான். ஏஜென்ட்டுக்கு தான் போய் ஒவ்வொரு ஊர்லேயும் போய் சொல்கிறாங்க. அதாவது இந்த SUBASHINI ENTERPRISES உற்பத்தி நிலையம் வச்சுருக்காங்க, அவங்க சிறப்பான பரிசை வந்து உற்பத்தி பண்ணி கரெக்டாக கொண்டு கொடுத்துருவாங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துருவாங்கன்னு சொல்லி சும்மா அது ஃபீச்சரை சொல்ல, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுப்போம். அந்த மாதிரி மூணு வித காலகட்டங்களையும் நமக்கு எடுத்து சொல்லத்துக்கு ஆள் இருக்கு. அதான் அவங்க தான் பலம் நமக்கு. SUBASHINI ENTERPRISES பலம் என்னன்னா இந்த 80 பேர் கொண்ட ஏஜென்ட் தான் எங்களுக்கு பலம். ஒவ்வொரு ஊர்லேயும் சரி போய் எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்க்கறது, பணம் வசூல் பண்ணி கொடுக்கறது எல்லாமே அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுக்கு பின்னாடி இருந்து பக்கபலமாக செயல்படக்கூடிய அந்த ஏஜென்ட் அத்தனை பேர்த்துக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸில் அவங்களுடைய உழைப்பு இல்லாமல் SUBASHINI ENTERPRISES இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது. அவங்களுடைய உழைப்புக்கும் அவங்களுடைய அந்த தன்னலமற்ற சேவைக்கும் எங்களால் முடிஞ்ச சில சின்ன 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 விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அது இன்னும் என்ன சிறப்பாக செய்யலாம், இன்னும் என்ன அவங்களை இன்னும் அடுத்த லெவலுக்கு எப்படி கொண்டு போகலாம், இந்த மாதிரி இந்த 80 பேர்த்தையும் நம்மளோட SUBASHINI ENTERPRISES இன்னும் எப்படி பங்கு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பொறுப்பு கொடுத்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவங்களும் நம்ம வந்து ஒரு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய ரெஃபரன்ஸ் எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டீ ஷர்ட்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு இன்னும் ஒரு சிறப்பாக இன்னும் என்னென்ன பண்ணலாம், அவங்களோட நம்மளுடைய ஒரு இது ஸ்டாஃப், அதாவது வெளியிலேருந்து நமக்கு உதவி பண்ணக்கூடிய ஸ்டாஃபாக நம்ம அவங்களை எப்படி மாற்றி அவங்களை எப்படி அவங்க மூலியமாக நமக்கு இன்னும் எப்படி இது பண்ணலாம், உறுப்பினர் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா பண்ணிட்டு இருக்கேன். அது கூடிய விரைவில் 10வது அத்தியாயத்தை அந்த சிறப்பாக நடத்துவோம். நடத்தி அதை சிறப்பாக உறுப்பினர் சேர்த்து அந்த மாபெரும் 10வது அத்தியாயத்தோட முதலாவது அத்தியாயத்தையும் நம்ம கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் தான் பண்ணிருக்கோம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸோட பலம் பார்த்தீங்கன்னா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறது. இப்போ நீங்கள் எத்தனையோ பேர் நம்மளை பார்த்து இல்லை, அவங்க ஏற்கனவே ஆரம்பிச்சிருக்கலாம், இல்லை எனக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், எனக்கு பின்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், எனக்கு நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 5 வருஷத்துக்கு முன்னாடி கூட எனக்கு பலம் பொருந்தி அவங்கள ஆரம்பிச்சிருக்கலாம். அவங்களாம் யாருமே வந்து SUBASHINI ENTERPRISES மாதிரி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். தெரியுதான்னு தெரியல அவங்க எப்படி பண்ணுறாங்க, ஏன் அது மாதிரி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாமல் மக்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் இல்லாமல் ஏன் அவங்களால நடத்துகிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அது நீங்கள் தான் மக்களாகிய நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதாவது விதை வந்து விதைச்சி விட்டவங்க வந்து தூங்கிடலாம். ஒரு விவசாயி இருக்காரு, விதையை கொண்டு நிலத்துல விதைச்சு விட்டு அவர் பாட்டு தூங்கிடுவாரு. ஆனால் விதைகள் தூங்குவதில்லை. விதைகள் வந்து எப்படா அடுத்து நம்ம ஈரத்தில் வந்து எப்படா முளைச்சு அடுத்து கொஞ்சம் செடி ஆகும், அடுத்து பூ வைக்கும், அடுத்து காய் கொடுப்போம், அப்போ கனை கொடுப்போம் அப்படின்னு அது வந்து விதை வந்து உறங்காது. விதைச்சவங்க வேணா உறங்கலாம். அது மாதிரி SUBASHINI ENTERPRISES நீங்க உறுப்பினர் சேர்த்துட்டீங்கன்னா நீங்க பாட்டு சேர்த்துட்டு நீங்க மாசம் மாசம் பணம் கட்டினா போதும். ஆனா SUBASHINI ENTERPRISES என்ன நினைக்குதுன்னா, இத்தனை பேர் நம்மளை நம்பி சேர்ந்துருக்காங்களே, அவங்களோட நம்பிக்கைக்கு நம்ம எப்படி பாத்திரமா நடக்கணும், அவங்களுக்கு எப்படி நம்பிக்கையான பொருளை நம்ம கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு தின தின தினம் தான் யோசிச்சு யோசிச்சு இந்த பாருங்க. அன்னைக்கு 3 டோர் பீரோ நம்மகிட்ட கொஞ்சம் திடீர்னு ஒரு 30 பேர் அர்ஜென்ட்டாக கேட்டாங்க. டக்கு நைட்டு பல்லாம் 2 நாளைக்கு ஃபுல்லாக ஒரு நைட்டு பல்லாம் ஜெனரேட்டர் ஒன்று வாடகைக்கு வாங்கிட்டு வந்து 2 மிஷின் எக்ஸ்ட்ரா போட்டு நைட்டு பல்லாம் அடிச்சு 30 3 டோர் பீரோ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அதை போட்டால் கூட இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. லோடு பண்ணி 10 பீரோ ரெடி பண்ணி காட்டுங்க சுரேஷ், எல்லாம் பார்க்கட்டும் என்ன நம்மளுடைய பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் 4 பேர்.
த்ரீ டோர் பீரோ 30 பேர் ஸ்டாக் வச்சிருக்கோம். 10 பீரோ வண்டியில் ஏற்றி வச்சிருக்கோம். இதெல்லாம் எங்களோட சுபாஷ் என்டர்பிரைஸுடைய பலம். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்ந்துருக்கீங்க. அதை பற்றி பிரச்சனை இல்லை. இன்னி தெரியாதவங்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லணும். அதான் எங்களுடைய நோக்கம். எடுத்து சொல்லி நம்ம 10வது அத்தியாயத்துக்கு நீங்களும் மாபெரும் வெற்றி அடைத்துக்க நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு பக்கபலமாக இருந்து எங்கள் ஏஜென்ட் ஆகி நீங்கள் அத்தனை பேரும் செயல்படுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ இந்த மாதிரிலாம் எங்களால் செய்ய முடியும். திடீர்னு எனக்கு ஒரு 10 சோபா அர்ஜென்ட் தேவைன்னா நைட்டு போல ஜெனரேட்டர் போட்டு 24 ஹவர்ஸ் எங்களால் வேலை செய்ய முடியும். எல்லாம் நம்ம இருக்க இப்பெல்லாம் இந்திக்காரங்க தான் 40 பேர் இருக்கான். சாப்பாடு புரோட்டா சப்பாத்தி மட்டும் வாங்கி கொடுத்தா அட்டுறான், டக்கு டக்குன்னு அட்டுறான், நைட்டு போல அடிச்சிருவாங்க. அடிச்சு கொண்டாந்து இறக்கி விட்டுருவோம். அதை பற்றிலாம் இப்போ நீ கவலைப்படாதீங்க. எங்களால் முடியாத விஷயம் ஒன்றும் இல்லை. எப்போ வேணாலும் நாங்கள் டக்குன்னு நீங்கள் எப்போ கேட்டீங்கன்னாலும் கொண்டு கொடுத்துருவோம். சில பேர் இந்த மாற்றி கேட்குறாங்க, அவங்களுக்கும் சில அவங்களும் சரி மனசு சந்தோஷம், அவங்களையும் வருத்தப்படக்கூடாது, மாற்றத்தை அவங்களுக்கு கேட்குறாங்க. சரி நம்ம மாற்றத்தை கொடுத்து அந்த பரிசு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால எல்லாத்தையும் நம்ம கொடுத்து எல்லாத்தையும் நம்ம வந்து யாருக்கும் எந்த விதமான ஒரு சின்ன ஒரு ரூபாய்க்கு கூட அவங்களுக்கு எந்த பாதகம் வராமல் நம்ம சிறப்பாக செயல்படுவோம். அதுதான் எங்களுடைய பலம். விதைகள் தூங்கலாம், விதைத்தவர்கள் தூங்கலாம், விதை தூங்குவதில்லை அப்படிங்கிற மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸ் என்றைக்குமே விழிச்சுக்கிட்டு இருக்கும். நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்ந்துட்டு நீங்கள் மாதம் மாதம் பணத்தை மட்டும் கட்டினா போதும், உங்களுக்கு என்ன பரிசு கொடுக்கணும், உங்களுக்கு என்ன பரிசு தேவைப்படுது அப்படின்னு நான் ஒவ்வொரு நாளாக திங்க் பண்ணி திங்க் பண்ணி எந்த பொருளை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணணும், அடுத்து எந்த பொருளை ரெடி பண்ணணும், யார் எந்த பொருளை அதிகமாக கேட்குறாங்க அப்படிங்கிற கேட்டகரி வைஸில் நம்ம ரெடி பண்ணி உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். இது உற்பத்தி பண்ணுற சுபாஷ் என்டர்பிரைஸ். அதுதான் தான் எங்களுடைய பலம். தான் நான் சொன்ன வந்தேன், யானைக்கு ஒரு பலம் இருக்குது, பூனைக்கு ஒரு பழம் இருக்குது, கடுகு கூட சின்ன காரம் இருக்குது. அதே மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸுக்கும் இவ்வளோ பெரிய பலம் இருக்குது. இந்த பழத்தை நம்பி தான் 4000 பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அந்த உறுப்பினர் சேர்ந்த அத்தனை வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த இந்த 10வது அத்தியாயத்தில் சேரக்கூடிய, ஆனால் 10வது அத்தியாயம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக பண்ண போகிறோம். அது அந்த அத்தியாயத்தில் வந்து 1000 பேர் உறுப்பினர் சேர்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் 500 பேர் நம்ம உறுப்பினர் சேர்த்தோம். ஆனால் 10வது அத்தியாயத்தோட மிகப்பெரிய ஆதரவு வந்து நிறையா ஊர்லேருந்து வருது. நம்ம கொண்டு பரிசு கொடுத்த அத்தனை ஊர்லேயுமே வந்து சரி நல்ல சிஸ்டமாக இருக்குது, நான் சேர்ந்துக்கிறேன், எங்கள் அண்ணன் சேர்றேன்னு சொன்னார், எங்கள் தம்பி சேர்றேன்னு சொன்னார், எங்கள் சித்தப்பா மையன் வந்து திருப்பூரில் வேலை பார்க்குறேன், அவன் அங்கேருந்து ஜிபேல பணம் போட்டு விட்றேன், நீ அவளே சேர்த்துக்கங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அடுத்த 10வது அத்தியாயம் வந்து கிட்டத்தட்ட 1000 பேர் உறுப்பினரை கொண்ட 10வது அத்தியாயமாக செயல்பட போகுது. அதுக்கு மிக பிரமாண்டமான அந்த பரிசு என்னென்ன கொடுக்க போகிறோங்கிற அந்த லிஸ்ட் ரெடி பண்ணி அடுத்த மாதம் ஒவ்வொரு மாதம் 16ஆம் தேதி வந்து 10வது அத்தியாயம் நடக்கும். அந்த 16வது அத்தியாயம் 10வது அத்தியாயத்தோட இந்த அட்டை வந்து ஒரு அடுத்த மாதம் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அது எத்தனை ஏஜென்ட்டும் வாங்கி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு புரிஞ்சவங்க, யார் யார் நம்மளை உறுப்பினர் சேர்றோம் அத்தனை பேரும் அந்தந்த ஊரில் சேரலாம். அது இல்லாமல் சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடி ஃபேக்டரிக்கு வந்தும் நீங்கள் சேரலாம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய 6வது அத்தியாயத்தோடைய அந்த 11ஆம் மாத குழுக்களுக்கு இப்போ நான் வந்துட்டோம். 11ஆம் மாத குழுக்களுக்கு இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு எங்களுக்கு பலமாக இருந்தவங்க, எங்களுக்கு வந்து துணையாக இருந்தவங்க அப்படின்னு சில பேர் இருக்காங்க. அந்த அத்தியாயத்துக்கு யார் யார் எங்களுக்கு உறுப்பினர் சேர்க்கறதுக்கு துணை புரிஞ்சாங்க, பலமாக இருந்தாங்க அப்படிங்கிற பேரை நான் வாசிக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பிச்சையா அகரப்பட்டி அவரும் நமக்கு வந்து மிக சிறப்பான அந்த ஆதரவு கொடுத்துருக்காரு. சிறப்பான அந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பன் மணப்பாறை அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து சுப்பிரமணியன் கீரணிப்பட்டி, அவரும் நம்ம வந்து ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் சிறப்பான ஆதரவு கொடுத்துருக்காரு. சில டைங்களில் நேரடியாக வர முடியாட்டியும் சில டைங்கள் நேரடியாக வந்து கலந்துக்கிட்டு நம்மளுடைய இதை அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா Subashini Enterprise Kallupatti, நம்மளுடைய நேரடி ஃபேக்டரி உற்பத்தி நிலையத்துக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்தவங்களுக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை, அவங்களும் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து செல்வமுருகன் புத்தானத்தம், அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வ Meanivayal, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து நித்யா வளையப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாக்கியலட்சுமி கலிங்கப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பிச்சியா அகர சொல்லியாச்சு. பெரியசாமி மல்லிகைப்பட்டி, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மஞ்சுளா மினிக்கூர், அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன் வாராப்பூர், மோகன் வாராப்பூர் நிறைய நமக்கு உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து ரஞ்சித் புத்தானத்தம், செல்வி மணப்பாறை, பாண்டி தேனூர், மணி மல்லிகைப்பட்டி, ஆக இத்தனை பேர்த்து மூலியமா, இத்தனை பேர்த்துடைய உழைப்பு, இத்தனை பேர்த்துடைய அந்த பங்களிப்பு மூலியமா தான் இந்த அத்தியாயம் 6ஓடைய உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. இவங்க தான் இந்த அத்தியாயம் 6க்கு பலம் சேர்த்தவங்க. அதனால தான் இவங்க பேர்லாம் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம நேரடியாக குழுக்களுக்கு வந்துடலாம். இப்போ வந்து பானைக்குள்ள இந்த டோக்கனை ஃபுல்லாக போட்டு இந்த மாதத்தோட 11ஆவது மாதத்தோடைய அந்த 5 பேரை தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்திருக்கவங்களை வச்சு இந்த பானைக்குள்ள இருக்கிற டோக்கனை ஃபுல்லாக குலுக்கிட்டு அசு சாலையை தேர்ந்தெடுப்போம். வாங்க பிச்சை சிலைராஜா எல்லாம் வாங்க குலுக்குங்க. அம்மா நீங்கள் வாங்க, ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. நீங்கள் தான்மா வாங்கம்மா. இந்த அத்தியாயம் 6ஓட குழுக்களுக்கு இதை நேரடியாக வந்து பார்த்துட்டு இருக்க நம்ம உறுப்பினர் ஒருத்தர் வந்திருக்காங்க. அந்த உறுப்பினர் விட்டு இந்த டோக்கன் எடுத்துட்டாங்கம்மா. ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. நீங்கள் எடுத்து கொடுங்க. பொண்ணு, சின்ன பொண்ணை எடுக்க முடியாத, நீங்கள் எடுத்து கொடுங்க. சரிம்மா, ரொம்ப நன்றி. அதாவது இந்த 11வது மாத குழுக்களில் முதலாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம 2 கிராம் அதாவது தங்கத்தோடு பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த டோக்கனை எடுத்து கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 2718, 2718 நம்பர் டோக்கன் வந்து முதலாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு முதல் பரிசாக தங்கத்தோடு 2 கிராம் தங்கத்தோடு பரிசாக கிடைக்கிது. அந்த அதிர்ஷ்டசாலி பேர் நான் ஊர் வாசிக்கிறோம்.
ராஜி, பாலக்குறிச்சி, பாக்கியலட்சுமி ஏஜென்ட்.
சரி, அதாவது பேர் வந்து ராஜி, ஊர் வந்து பாலக்குறிச்சி, ஏஜென்ம் வந்து பாக்கியலட்சுமி. அவங்க வந்து பணம் கட்டியிருக்காங்களாமா? பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த 10 மாதம் கட்டி 11 மாதம் தொடர்ந்து பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாளைக்கு மாலை 6 மணி போல் வந்து நம்ம ஃபேக்ட்ரியில் வந்து சுபாஷ் என்டர்பிரைஸ் ஃபேக்ட்ரியில் வந்து இந்த தங்க தோடை வாங்கிக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, அடுத்து ரெண்டாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து உட்டன் சோஃபா கொடுக்க போகிறோம். 5 சீட்டு உட்டன் சோஃபா, அதாவது 3+2 சிங்கிள் வரக்கூடிய உட்டன் ப்ளஸ் உட்டன் சோஃபா அந்த குஷன் சேர்த்து கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி குலுக்கிக்கங்க. வாங்க குலுக்குங்க. வாப்பா குலுக்கிக்கோங்க. அவர் பேர் என்ன? தங்கவேலு. தங்கவேலு வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. வாங்க, ஒரு டோக்கன், ஒரு கலை கலக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்க. ம் சரி. டோக்கன் நம்பர் வந்து 2776. சுபாஷினி என்டர்பிரைஸை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒவ்வொரு மாத குழுக்களையும் நம்ம லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து இந்த அதிர்ஷ்டசாலி வந்து என் கையிலையோ இங்கே வந்திருக்கவங்க கையிலையோ ஏஜென்ட் கையிலையோ கிடையாது. அவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பானைகள் வந்து அவங்க எடுத்து கொடுக்குற டோக்கன் நம்பர் நான் வாசிச்சிருவோம். அதிர்ஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக அவங்க எங்கே இருந்தாலும் எந்த ஊராக இருந்தாலும் அதிர்ஷ்டசாலி அறிவிக்கப்படுவாங்கிறத இது மூலம் தெரிவிச்சுக்கிறோம்.
Victoria, Trichy, Subashini agent.
Token number வந்து 2776. பேர் வந்து விக்டோரியா, ஊர் வந்து திருச்சி, ஏஜென்ட் வந்து SUBASHINI ENTERPRISES. நம்ம SUBASHINI ENTERPRISES நேரடியாக வந்து கம்பெனிக்கு வந்து உறுப்பினராக சேர்ந்தவங்க. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்களுக்கு வந்து 5 சீட்டு உட்டன் சோஃபா கிடைக்குது வித் குஷனோட. எங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி கொண்டு அவங்க வீட்டுக்கு கொடுத்துருவோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மூன்றாவதாக ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து பிரிட்ஜு கொடுக்க போகிறோம். 190 லிட்டர் பிரிட்ஜு கொடுக்க போகிறோம். அந்த ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க முன்னாடி திருப்பி கொடுக்குங்க. வாங்க இளையராஜா.
குலுப்பா.
பாக்கியா நீ வந்து எடுத்து கொடுமா ஒரு டோக்கனை. மூன்றாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த டோக்கன் வந்து பிரிட்ஜ் 190 லிட்டர் வேர்ல்பூல் கம்பெனி பிரிட்ஜ் வந்து நம்ம பரிசாக கொடுக்க போகிறோம். 185 இல்லைன்னா 190 எது கிடைக்குதோ அதை வாங்கி கொடுத்துருவோம். பேசிக் மாடல் வாங்கி கொடுப்போம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து இந்த டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாங்க. டோக்கன் நம்பர் வந்து 2814 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாசத்தோடைய 2814 நம்பர் டோக்கன் வந்து மூன்றாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
Jagadeesan, Pudukkottai, Subashini agency.
பேர் வந்து ஜெகதீசன், ஊர் வந்து புதுக்கோட்டை, ஏஜென்எம் வந்து SUBASHINI ENTERPRISES. அவங்க அங்கேருந்து நம்ம ஃபேக்டரிக்கு வந்து உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பரிசு தொடர்ந்து ஜிபேல ஃபோன்பேல போட்டுட்டு இருக்காங்க. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மூன்றாவது பரிசு பிரிட்ஜு வந்து பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நான்காவது அரசு சொல்லி தேர்ந்தெடுத்து, அதாவது குயின் சைஸ் கட்லு, ஃபோம் மேட்ரஸ், 2 பில்லோ பரிசாக கொடுக்க போகிறோம். அந்த நான்காவது அரசு சாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி குலுக்கிக்கோங்க. நீங்க வந்து எடுத்து கொடுங்க. எடுத்து கொடுங்க. கீழே வந்திருக்க சுப்பிரமணியனை வந்து ஒரு டோக்கன் எடுத்து கொடுக்கட்டும்.
டோக்கன் நம்பர் எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கன் நம்பர் வந்து 2964 நம்பர் டோக்கன் வந்து நான்காவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து குயின் சைஸ் கட்டிலு, ஃபோம் மேட்ரஸ், 2 பில்லோ நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி பண்ணது கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை நாங்கள் பேர் ஊர் வாசிக்கிறோம்.
2964.
2964.
2 மாசம் மட்டும்தான் சொல்லுவாங்க.
அவங்க கட்டலை, தொடர்ந்து கட்டலை. சரி, டெர்மினேட் ஆகிட்டாங்களா? சரி, ஓகே. அவங்க வந்து அவங்களுக்கு பதிலாக இன்னொரு டோக்கன் எடுக்கணும். யார் டோக்கன் எடுக்கிறீங்க? உங்கள் பேர் என்ன தம்பி? முருகேசன். வாங்க முருகேசன் வந்து ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். நல்லா கலக்கிட்டு ஒரு டோக்கன் எடுத்துக்கணும். அதாவது நான்காவது அதிர்ஷ்டசாலியை திருப்பி தேர்ந்தெடுக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து 2988 டோக்கன் நம்பர். அதாவது நான்காவது அதிர்ஷ்டசாலி, இந்த மாசத்தோட நான்காவது அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 2988.
ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் செல்வம் ஏஜென்ட் மணப்பாறை.
சரி, அதாவது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரத்தால், திருச்சி சமயபுரத்தால் பேர்ல போட்டிருக்காங்க. ஊர் வந்து மணப்பாறை.
மணப்பாறை.
ஊர் வந்து மணப்பாறை. ஏஜென்ட் நேம் வந்து செல்வமுருகன். அவங்க வந்து அதான் சமயபுரத்தால், திருச்சி மாரியம்மா சமயபுரத்தால் பேர்ல போட்டிருக்காங்க. அவங்க வந்து இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பணம் கட்டிருக்காங்களா?
ஆ கட்டிருக்கேன்.
பணம் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த குயின் சைஸ் கட்லு ப்ளஸ் ஃபோம் மேட்ரஸ் 2 பில்லோ பரிசாக கிடைக்குது. அவங்களுக்கு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து அஞ்சாவது ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டவ் அடுப்பு, அதாவது ஸ்டவ் அடுப்பு ஒன்று கொடுத்துருவோம், ஒரு குக்கர் ஒன்று கொடுத்துருவோம், ஒரு கிரைண்டர் ஒன்று கொடுத்துருவோம், ஒரு மிக்சி ஒன்று கொடுத்துருவோம். அந்த அதிர்ஷ்டசாலையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி பானைக்கு குலுக்கிட்டு திருப்பி எடுத்து தேர்ந்தெடுப்போம். எடுப்போம். வாங்க.
வாங்க.
மாட்டி விடுங்க. யார் பிச்சை? நீங்களே ஒன்று எடுத்து கொடுத்துருங்க. நீங்களே ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துருங்க. விஜய் ஒரு டோக்கன் எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கன் நம்பர் வந்து 3027 நம்பர் டோக்கன் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த மாசத்துடைய அஞ்சாவது அதிர்ஷ்டசாலி டோக்கன் நம்பர் பார்த்தீங்கன்னா 3027 நம்பர் டோக்கன்.
அது 4 மாசம் தான் வரதா இருக்கு.
அவங்களும் டெர்மினேட் ஆயிட்டாங்க. அதனால அடுத்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியை திருப்பி நம்ம குலுக்க வேண்டியிருக்கு. குலுக்கி தேர்ந்துடுவாங்க. பிச்சைன்னு நீங்களே குலுக்கி இன்னொரு டோக்கன் எடுத்து கொடுங்க. டோக்கன் அஞ்சாவது, அதாவது இந்த மாசத்துடைய அஞ்சாவது அதிர்ஷ்டசாலி யாருன்னு பார்த்துருவோம். 2940, அதாவது 2940 நம்பர் வந்து அஞ்சாவது அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பணம் கட்டிருக்காங்களா இல்லை என்ன ஊர் பேரு நாங்கள் வாசிக்கிறோம் இப்போ.
ஸ்ரீ ராம்தேவ் பீம்பூர் பட்டுன்னு இருக்குங்க.
Periyasamy agent, Vilavuranipatti Periyasamy agent.
அதாவது பேர் வந்து என்னம்மா?
Sri Ramdev.
Sri Ramdev. பேர் வந்து ஸ்ரீ ராம்தேவ், ஊர் வந்து விளாண்டிப்பட்டி. விளாண்டிப்பட்டி ஏஜென்ட் வந்து பெரியசாமி. அவருக்கு வந்து இந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பணம் கட்டியிருக்காங்களா?
கட்டியிருக்காங்க.
அவங்க பணம் கட்டியிருக்காங்க. அவங்க வந்து அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு சுபாஷினி என்டர்பிரைஸுடைய நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஆக மொத்தம் சுபாஷினி என்டர்பிரைஸுடைய ஆறாவது அத்தியாயத்தோட 11வது மாத குழுக்களில் வந்து மொத்தம் 5 டோக்கன் நம்ம தேர்ந்தெடுத்து 5 பேத்துக்கு நம்ம பரிசு அறிவிச்சாச்சு. இந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும், அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், அது இல்லாமல் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க சுபாஷ் என்ற யூடியூப் சேனல் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும், சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்றும் ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுற ஃபாலோவர்ஸ் மற்றும் அனைத்து உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய மாலை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். இது Trichy to Madurai Subhashini enterprise. கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து 45வது கிலோமீட்டரில் இந்த மருங்காபுரி கல்லுப்பட்டி மீனிவேலுங்கிற இடத்துல இந்த ஃபேக்ட்ரி இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து உறுப்பினராகவும் சேர்ந்துக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான கல்யாண சீர்வரிசை பர்னிச்சர் பொருட்கள் மற்ற எந்த பர்னிச்சர் பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, thanks.